தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்திய தேர்தல் ஆணையம் நீங்கள் வாக்களிக்கும் செல்லக்கூடிய வாக்குச்சாவடியில் வரிசையில் நின்று காத்திருக்க மற்றும் அனைவரும் ஒரே நேரத்தில் வாக்களிக்க சென்று நெரிசல் ஏற்படுவதால் நீங்கள் வாக்களிக்கக்கூடிய பூத்தில் எத்தனை பேர் வரிசையில் நிற்கிறாங்கன்றத உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. e rolls dot T N dot G O V dot in slash கியூன்னு type பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்துக்கான அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி கூட நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துக்கலாம். இந்த வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு நேம் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ட்னு கொடுத்துருக்கோம். நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவரோ அந்த மாவட்டத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. அடுத்தது நேம் ஆஃப் the assembly கான்ஸ்டிடியூன்சின்னு கேட்டிருப்பாங்க. உங்களுடைய சட்டமன்ற தொகுதி எந்த ஊரோ அந்த ஊரை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சட்டமன்ற தொகுதியை செலக்ட் பண்ணாதான் உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தையும் செலக்ட் பண்ண முடியும். அடுத்து நீங்கள் எந்த வாக்குச்சாவடி மையம் எந்த ஊரில் வாக்களிக்க போகிறீங்களோ அந்த வாக்குச்சாவடி மையத்துடைய பெயர் அடுத்த பாக்ஸான நேம் ஆஃப் the polling ஸ்டேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா பூத் லிஸ்ட்டு ஓப்பன் ஆகும். நீங்கள் எந்த வாக்குச்சாவடி மையத்தில் வாக்களிக்கிறீங்க அந்த பூத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக சப்மிட்ன்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஊருக்கான பூத்தோடைய பெயர் லெஃப்ட் சைடில் ஷோ ஆகும். அடுத்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா number of the person in கியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் எத்தனை பேர் கியூவில் நின்றுட்டு இருக்கிறாங்கன்றத ஒவ்வொரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கிளிக் here view இன் மேப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்துக்கு உங்களுடைய வீட்டிலேருந்து நீங்கள் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குதுன்றத மேப்லேயே உங்களுக்கு தெளிவாக காட்டிடும். இந்த டைரக்ஷனை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்துக்கு நேரடியாக போய் வாக்களிக்கலாம். வாக்குச்சாவடி மையத்தில் ஒரே நேரத்தில் அதிக நபர்கள் சென்று ஏற்படும் சிரமத்திற்கு நீங்கள் ஒவ்வொரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு இந்த பேஜில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் எத்தனை பேர் க்யூவில் நிற்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்மிட்டுன்றதுக்கு மேலே பொல்லிங் ஸ்டேஷன் ப்ளீஸ் கிளிக் ஹியர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய உங்களுடைய மாவட்டமும் ரைட் சைடில் சட்டமன்ற தொகுதியும் அந்த பெயர்கள் இருக்கும் வரிசையாக. உங்களுடைய சட்டமன்ற தொகுதியை நீங்கள் தேர்வு பண்ணதுக்கப்புறம் சட்டமன்ற தொகுதிக்கு நேராக தமிழ் அண்ட் இங்கிலீஷ்னு இருக்கும். தமிழை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து வாக்குச்சாவடி மையங்களுடைய லிஸ்ட்டை தெளிவாக கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய கிராமத்திற்கான வாக்குச்சாவடி மையம் எதுன்றதை நீங்கள் இந்த லிஸ்ட்டில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way to Tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.